Hi my families எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்திங்க. இந்த வீடியோ எடுத்து 2-3 நாள் ஆயிடுச்சு, போஸ்ட் பண்ண முடியல. இன்றைக்கி தான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். என்னோடய ஃப்ரெண்டோட வீட்டில் தான் கொலு வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே. எல்லாம் டெக்கரேஷன் பண்ணி பூஜைக்கான ஏற்பாடுகள் அனைத்துமே நடந்துக்கிட்டு இருந்தது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரும் ராதையும் ஒவ்வொருத்தராக வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே குழந்தைங்களுக்கு வேடம் போட்டு வந்து அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. எல்லாருமே டான்ஸ் ஆடுறதை பார்க்கறது அவ்வளோ அழகாக இருந்தது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரிய குழந்தைங்க வரைக்குமே ரொம்ப பார்க்க ரொம்பவே சூப்பராக இருந்தது. குட்டி கிருஷ்ணனும் ராதையும் எல்லாம் ஒவ்வொருத்தராக வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு பாத பூஜை செஞ்சு உள்ளே அழைச்சிட்டு வந்தாச்சு. இது வருஷம் வருஷம் எங்களோட ஃப்ரெண்டு வந்து தவறாமல் செஞ்சிட்ருக்காங்க. குட்டியாக பாருங்கள் கிருஷ்ணர் வராரு. இந்த வேடத்தில் குழந்தைங்கள பார்க்கும்போது ரொம்பவே மனசு வந்து மகிழ்ச்சியாக இருந்தது. ரொம்பவே சூப்பராக இருந்தது பார்க்கவும். அவங்க அழகாக எட்டு வச்சு நடந்து வரும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கிருஷ்ண வேஷம் ராதை வேஷம்லாம் போடுவீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட குழந்தைங்க எல்லாருமே காலேஜு ஸ்கூலுங்கன்னு போயிருந்தனால என்னால் இந்த மாதிரி போட முடியலைங்க. இப்போ தான் வருத்தமாக இருக்குது. கிருஷ்ணனும் ராதையும் நிற்க வச்சு குழந்தைங்க எல்லாமே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்துட்டே இருந்ததால் டைம் போனதே எனக்கு தெரியல. 5 o'clock நான் போய் 7:30 ஆயிடுச்சு பூஜையை ஆரம்பிக்கவே. பூஜை வேலைகள் எல்லாமே படபடன்னு நடந்துட்டு தான் இருந்தது. குட்டி கிருஷ்ணன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க. இப்போ பூஜை வேலை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க பூஜையை ஆரம்பிக்க அந்த பக்கம் ஒரு பக்கம் டான்ஸ் ஆடிக்கிட்டே ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே. ஒவ்வொரு கிருஷ்ணனும் ராதையும் வந்து சாமிக்கு பூ போட்டு வேண்டிக்கிட்டாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. உங்கள் யார் வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் கொலு வைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, பூஜையெல்லாம் முடிஞ்சிட்டு பிரசாதம் கொடுத்தாங்க, வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.